கோயம்புத்தூர் மாவட்டம் பாப்பநாயக்கம்பாளையத்தை சேர்ந்த சிவரஞ்சினி அப்படின்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க அந்த காய்கறியை ஒரு வாரம் யூஸ் பண்ணிட்டு அதே மாதிரி திருப்பி மர வாரம் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வருவாங்க இப்படி வாங்கிட்டு இருக்கு வர்ற இந்த சுச்சுவேஷன்ல வழக்கம் போல காய்கறி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு காய்கறி மார்க்கெட்டுக்கு போறாங்க தன்னுடைய கணவர் வழக்கம் போல வேலைக்கு போயிடறாரு இப்ப காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துடுறாங்க அப்படியே காய்கறியை ஒவ்வொரு கடையா பார்த்து நல்ல நல்ல காயா பார்த்து வாங்கிடுறாங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா காய்கறி வாங்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கும் போயிடுறாங்க இப்ப வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பர்ஸ் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா தேடுறாங்க அந்த காய்கறி எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் பர்ஸ் மிஸ் ஆயிருக்குது ஐயோ எங்க போச்சுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பர்ஸ தேட ஆரம்பிக்கிறாங்க வீட்டுக்குள்ள தேடியும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வர்ற வழியில விழுந்துருக்கணும் அப்படி இல்லை அப்படின்னா சந்தையில தான் வந்து விழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறேன் சரி நம்ம கிட்டதான் அந்த பர்ஸ்ல மொபைல் நம்ம வச்சிருக்குமே அந்த மொபைலுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலுக்கு ட்ரை பண்றாங்க ஆனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மொபைல் வந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகுது பில் அடிக்குது ஆனால் யாரும் வந்து எடுக்க அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க என்னடா அது இப்படி வந்து நம்ம பர்ஸ் தொலைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க தன்னுடைய கணவருடைய போட்டோ அதுல இருக்குது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மொபைலில் வந்து அதுக்குள்ளதான் வச்சிருந்துருக்காங்க அப்புறம் வந்து அதுல ஒரு மூவாயிரம் ரூபா பைசாவும் வச்சிருந்துருக்காங்க இந்த பர்ஸை வந்து தோத்துட்டுமே நம்ம ராசியான பர்ஸ் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க சரி என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமா அந்த போனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க பில் அடிக்குது ஆனா வந்து அந்த போனை யாருமே எடுத்து பேச மாட்டேன்றாங்க ஒருவேளை வேற யாருக்கையில திருடங்கையில எங்கேயாவது மாட்டிச்சு வேணுமோ அதனால தான் வந்து ஃபோனை எடுக்க மாட்டேங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க சரி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க ஆனால் இவங்களுக்கு அந்த மார்க்கெட்டில் தான் தொலைஞ்சி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் மட்டும் தெரியல சரி வழக்கம் போல் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து காய்கறி வாங்குறதுக்காக மறுபடியும் வந்து பா மார்க்கெட்டுக்கே போகிறாங்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறி மார்க்கெட்லேயும் வாங்கிடுறாங்க ஒரு வயதான முதியவரோட கடைக்கு போகிறாங்க வந்து அம்மா போன வாரம் நீங்கள் காய்கறி வாங்க வந்தீங்க எனக்கு ஞாபகம் காய்கறி வாங்க தான் வந்தேன் இந்த கடையில வாங்கியிருப்பேன் எனக்கு ஞாபகம் சரியா அப்படின்னு சொல்றேன் இருங்கம்மா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் என்ன பண்றாருனா தன்னுடைய பையில இருந்து ஒரு பர்ஸை எடுக்கிறாங்க அந்த பர்ஸை அந்த அம்மா கிட்ட நீட்டி இது உங்களுடைய பர்ஸ் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாரு ஆமா என்னுடைய பர்ஸ் தான் ஆமாமா ஆனா உங்களுடைய பர்சாதான் இருக்கும்னு நான் அப்பவே யோசிச்சேன் ஏன்னா பர்ச காணும்னு யாருமே அந்த டைம்ல தேடவே இல்லை நீங்க வந்துட்டு போன செத்த நிமிஷத்துலேயே தான் அந்த பர்சு இது கடந்தது சோ அப்பவே நான் வந்து நினைச்சேன் இது உங்களோட பர்சாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் பெரியவரே நான் ஃபோன் பண்ணப்ப நீங்க எடுக்கல நான் ஃபோன் பண்ணப்ப எடுத்துருந்தீங்க அப்படின்னா நான் இங்கேயே வந்து வாங்கியிருப்பேன்ல அம்மா எனக்கு அந்த செல்ஃபோன்லாம் எப்படி யூஸ் பண்றதுன்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பர்ஸை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த செல்லு இருந்த தான் இருக்கு பணமும் இருந்த தான் இருக்குது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கணவருடைய போட்டோவும் இருந்த தான் இருக்குது மூவாயிரம் ரூபா பைசாவும் இருந்த தான் இருக்குது கொஞ்சம் கூட களையவே இல்ல பர்ஸ் அப்பவே அந்த முதியவரோட நேர்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க இவர் ரொம்ப தங்கமானவராட்டுக்கு இந்த பர்ச திறந்து கூட பார்க்கவே இல்லை நாம இவரை தப்பா நினைச்சிட்டோம் முதல்ல அப்படி ஸ்டார்டிங்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த முதியவர்கிட்ட நன்றி ஐயா எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க இதுல என்னுடைய கணவருடைய போட்டோ இருக்குது மூவாயிரம் ரூபா பைசா இருக்குது நீங்க வேணா ஆயிரம் ரூபாய் வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அம்மா இந்த பைசாவை நான் எப்பவே எடுத்திருந்திருப்பாமா அதுக்காக நான் வந்து இதை வச்சிருந்துருக்கல உங்களுடைய மனசை கஷ்டப்படக்கூடாது அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம எப்பயுமே ஆசைப்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் காய்கறி மார்க்கெட்டில் வந்த உங்களுடைய பர்சனாக திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் அந்த பெரியவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்களா ஸோ அதனால தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய பொருளுக்கு என்னைக்குமே ஆசைப்படக்கூடாது ஒருவேளை பொருள் உங்க கையில கிடைச்சா அது யாருடைய இதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறவங்கள்ட்ட கூப்பிட்டு கேட்டு கொடுத்துடலாம் அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு சென்று அங்க அந்த பொருளை ஒப்படைச்சிட்டு நீங்க தாராளமா வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் இதுதான் வந்து ஒரு நல்ல மனிதனுக்கு வந்து நான் செயல் சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்கன்னு நம்புறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்